அது என்ன வாசகத்தோடு பார்க்கிறாருன்னு பாருங்க. தமிழகத்தை மீட்போம். தமிழகத்தை எப்படி மீட்க போறீங்க? மக்கள் இதை ஒரு காமெடி ஷோவா பார்க்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக பிடியிலிருந்து மீட்பது எப்படி, மக்களை காப்போம் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் 200 சீட்டு சொல்லிட்டு இருக்காரு. edapadi palanisamy அவர்களே 234 தொகுதியில 220 தொகுதியில வெற்றி வாய்ப்பை edapadi palanisamy அவர்களே முதலமைச்சருக்கு வாங்கி கொடுத்துருவார்.
மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி அவர்கள் ஒரு பயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்த பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழகத்தினுடைய 2026 சட்டமன்ற தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தை 45 நாட்கள் தொடங்கி மக்களை சந்திக்கப் போவதாக சொல்லி மக்களை சந்தித்து வருகிறார். அது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அது மிகப்பெரிய அதிமுக தொண்டர்களுக்கும் பாஜகவுடைய மேல்மட்ட நிர்வாகிகளுக்கும் இடையிலே ஒரு கருத்து மோதலாக நடைபெற்றிருந்த சூழ்நிலையில், குறிப்பாக அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை உறுதி செய்த பிறகு அது யாருடைய தலைமையில் கூட்டணி, எடப்பாடி தலைமையில் கூட்டணியா அல்லது என்டிஏ உடைய கூட்டணியா என்றெல்லாம் விமர்சனம் செய்யும் அளவிற்கு அதிமுக கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில் இங்க எப்படி பார்க்கணும்னு சொன்னா, அதிமுக தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் என்று சொல்கிறார். ஆனால் பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்கிறார்கள்? தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்பார்க்கிறோம் பாஜகவுடைய நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். யார் இந்த தேர்தலில் கூட்டணிக்கு தலைமை வகிப்பார் என்பதே அவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு கருத்து முரண்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. தொண்டர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு பக்கம் பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்கிறார்கள்? தேர்தலுக்கு பிறகுதான் முதலமைச்சர் யார் என்று தேர்வு செய்வோம், எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை உறுதி செய்யாமல் சில குழப்பமான கருத்துக்களையும் பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் கூறி வருகிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி மேல்மட்ட தலைவர்கள் மத்தியில் உறுதி செய்தாலும் கீழே தொண்டர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை நிலவி கொண்டிருந்துச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் எடப்பாடி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு முழக்கத்தோடு மக்களை சந்திக்க செல்கிறேன் என்று சொல்லி ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்.
அது என்ன வாசகத்தோடு பார்க்கிறாருன்னு பாருங்க. தமிழகத்தை மீட்போம். தமிழகத்தை எப்படி மீட்க போறீங்க? ஒன்றிய அரசு தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு நசுக்கி கொண்டிருக்கிறது, தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளை மறித்துக் கொண்டிருக்கிறது, தமிழகத்தை வஞ்சிக்க கொண்டிருக்கிறது. அதை அந்த அரசில் இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல் முருகனை பக்கத்தில் வைத்துக் கொண்டு இந்தியா தமிழ்நாட்டினுடைய அனைத்து பாரம்பரியத்தையும் தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உரிமையும் நசிக்கக்கூடிய மதவாத அரசியலை பேசக்கூடிய பாஜகவுடைய மாநில தலைவர் நயினா நாகேந்திரனை வைத்துக் கொண்டு மக்களை காப்போம் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், மதவாத சக்தியை இங்கு ஒருபோதும் கால் ஊன்ற மாட்டோம் என்றெல்லாம் தெளிவாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் இவர் எப்படிப்பட்ட ஆட்களோடு தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பதை மக்கள் இதை ஒரு காமெடி ஷோவா பார்க்கறாங்க.
இப்போ அவருடைய பயணத்திலையும் மக்கள் வர்றாங்க, இரண்டு சைடுமே அவருக்கு அதிகமான வரவேற்பும் கொடுக்கப்படுது, அதையும் நம்ம பார்க்குறோம் இல்லையா?
இல்ல, நீங்க பொதுவா அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் தேர்தலுடைய பிரச்சாரத்தை துவங்கும் போது அவங்க எப்படி துவங்குவாங்க? கடந்த காலங்களில் நம்மளோட முத்தமிழர் கலைஞராக இருக்கட்டும், அம்மையார் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தன்னுடைய தேர்தல் பயணத்தை தொடங்கும் போது அண்ணாவுடைய சமாதிகளுக்கோ அல்லது ஜெயலலிதா அவர்களெல்லாம் அண்ணாவுடைய சமாதிகளுக்கு, எம்ஜிஆருடைய நினைவிடங்களுக்கு சென்று மரியாதை செலுத்திவிட்டு அவருடைய சுற்றுப்பயணத்தை வழி நடத்தியது, தேர்தல் பிரச்சார பயணத்தெல்லாம் மேற்கொண்டதை நாம் பார்த்திருக்கோம். ஆனா இந்த முறை எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தை துவக்கியது ஒரு வித்தியாசமா இருக்கு. பாத்தீங்கன்னா அது வந்து அவர் வந்து கோவையிலிருந்து ஒரு சுற்றுப்பயணத்தை துவக்கினாரு. அது வந்து ஒரு மாதிரியான மத ரீதியான விஷயங்கள் எல்லாம் மேற்கொண்டு அந்த சுற்றுப்பயணத்திலே அந்த பிரச்சாரத்திலே மத ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து வைத்தது அது அவருடைய பக்தி சார்ந்த விஷயம், அது அவருடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம், அதை நம்ம விமர்சனம் செய்யல. ஆனால் கடந்த கால அதிமுகவுக்கும் இப்பொழுது இருக்க அதிமுகவுக்கும் நீங்கள் ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டும். பாஜக எந்த பாணியில் எந்த அதாவது மதத்தை வைத்துதான் உணர்வு ரீதியான மக்களை உசுப்பி விட்டு ஒரு அரசியல் செய்யக்கூடிய அதே பாணியில் இன்று edapadi palanisamy அவர்களும் இன்று சென்று கொண்டிருக்கிறார். குறிப்பா மக்கள் என்ன தெரியுமா, அதிமுகவுடைய தொண்டர்கள் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இவர் எங்க மக்களை காக்க போறாரு, இவர் எங்க தமிழகத்தை மீட்க போறாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாஜக பிடியிலிருந்து மீட்பது எப்படி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்களுடைய தொண்டருடைய உணர்வுகளை எப்படி காக்கிறது என்று தெரியாம edapadi palanisamy அவர் தமிழகத்தை மீட்பாரா? எப்படி மீட்க போறாரு? அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பாருங்க, எங்கேயாவது மக்களுக்கான நலத்திட்டங்களை மக்களுக்கான விஷயங்களை இவர் பேசி நாங்க இதெல்லாம் என்னுடைய அதிமுக ஆட்சியில் செய்தோம் என்று சொல்லி சாதனைகளை சொல்லி தமிழகத்துக்கு பெற்றுக்கொண்டோம் என்று சாதனையை சொல்லி மக்கள்கிட்ட பேச போய் சந்திக்கிறாரா பார்த்தீங்கன்னா இல்ல. டாஸ்மாக்கை பத்தி பேசுறார். டாஸ்மார்க் வந்து வேண்டாம், பூர்ண மதுவிலக்கை வேண்டும் என்று தமிழகத்துடைய எல்லா ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் எல்லா தேர்தல் அறிக்கையிலும் செய்யறாங்களா செய்யலையான்னு நீங்க பார்க்க கூடாது. ஆனா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்துவோம், படிப்படியாக அமல்படுத்துவோம் இப்படின்னு தான் தேர்தல் வாக்குறுதியில இருக்கும். ஆனா edapadi palanisamy அவர்கள் சொல்றாரு, மக்கள் எல்லாம் களைப்பாக வந்துவிட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு குடிச்சிட்டு, அதுதான் மருந்தா இருக்கும், அதை குடிச்சிட்டு வந்து 10 ரூபாய்க்கு பாட்டில்ல ஏத்திருக்கீங்க, அதை ஏன் ஏத்துனீங்கன்னு சொல்லி அதை வந்து ஒரு அதை நியாயப்படுத்துற அந்த விற்பனையே வந்து மது குடிப்பதையே அவருடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா நியாயப்படுத்துற மாதிரி இருக்கு. அதை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்று அவருடைய வார்த்தையில இருந்திருந்தா வரவேற்றிருக்கலாம். பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், நீங்க அமல்படுத்துறேன்னு சொன்னீங்களே, நீங்க 10 ரூபாய்க்கு பாட்டில விலை வச்சிருக்கீங்க, பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் edapadi palanisamy அவர்கள் இந்த மக்கள் மீது அக்கறையாக இருந்திருக்கிறார் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஆனா இதே நிலைமையில இந்த ஓராண்டு இருக்கக்கூடிய இன்னும் 8 மாசம் edapadi palanisamy அவர்கள் மக்களை இதே பாணியில சந்திச்சு இதே அவர் பாஜக லெப்ட்லயும் ரைட்லயும் பாஜகவை மட்டும் வச்சுக்கிட்டு போனாருன்னு சொன்னா நிச்சயமா அந்த மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் 200 சீட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு. edapadi palanisamy அவர்களே 234 தொகுதியில 220 தொகுதியில வெற்றி வாய்ப்பை edapadi palanisamy அவர்களே முதலமைச்சருக்கு வாங்கி கொடுத்துருவார்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே வெறும் 4 சீட்டில் ஜெயிச்ச ஒரு வரலாறை நம்ம பார்த்தோம். குறிப்பாக திருவாரூரில் 2 நாளுக்கு முன்பாக ஸ்டாலின் அவர்களுடைய ரோட் ஷோவும் நடந்துச்சு. அதை போல திரு எடப்பாடி அவர்களுடைய இந்த பயணம், இந்த 2 பயணங்களையும், முதல்வருடைய பயணம், எதிர்கட்சியினுடைய தலைவருடைய பயணம், இந்த 2 பயணத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதலமைச்சருடைய பயணத்துல 200 ரூபா கூட்டிட்டு வந்த ஆட்களை கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு, ஒரு விமர்சனம் பண்றாரு, அரசியல் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். ஆனால் அங்க நீங்க பார்க்கணும், முதலமைச்சர் போறாரு, நடந்து போகும்போது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அந்த முதலமைச்சரை சந்திக்க வரக்கூடிய அவங்களுடைய ஆர்வம், அந்த உற்சாகத்தை நீங்க பார்க்கும்போது இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் இவங்களெல்லாம் முதலமைச்சருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பை நீங்க பார்க்கணும். அதிலெல்லாம் பணம் கொடுத்து வந்தா அந்த உற்சாகத்துடைய வரவேற்பு இருக்காது. முதலமைச்சர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் உற்சாகமான வரவேற்பு. ஏன்னு சொன்னா இந்த 4 ஆண்டுகால சாதனை திட்டங்களை முதலமைச்சர் ஒரு சாமானிய அடித்தட்டு மக்களுக்கும் சென்றடையக்கூடிய பல திட்டங்களை தீட்டினால முதலமைச்சர் நேரடியாக மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். உற்சாகமான வரவேற்பு. முதலமைச்சர் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் மக்கள் தன்னை ஆற தழுவி நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று உரிமையோடு முதலமைச்சரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனால் edapadi palanisamy அவர்களும் ஏசி கார்ல உட்காந்துட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு மேல உட்காந்துட்டு கையை காட்டிக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அதுதான் மக்களை கூட்டி மக்களை ஏன்னு சொன்னா நீங்க கோவையில இருந்து எதுக்கு ஆரம்பிச்சாரு edapadi palanisamy அவர்கள்? ஏன் கோவையிலிருந்து இந்த பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சாருன்னு சொன்னா எஸ்பி வேலுமணி அந்த வேலையை செஞ்சாரு. அதே வேலையை தான் இன்னைக்கு முதலமைச்சர் செஞ்சிருப்பாருன்ற சந்தேகத்துல அவரும் அப்படிதான் மக்களை கூட்டியிருப்பான்ற இவர் செஞ்சதை வச்சுட்டு அவர் சொல்றாரு. ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கும் இன்னைக்கு துணை முதலமைச்சர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எந்தெந்த பிரச்சார பயணங்கள்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு மிகுந்த உற்சாகத்தோடு மக்கள் வரவேற்று வருகிறார்கள்.
குறிப்பா இந்த பயணத்துல திரு எடப்பாடி அவர்கள் அறநிலைத்துறையை கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதாவது கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய தான தர்மங்களை கல்லூரி கட்டுறாங்கன்னெல்லாம் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு சிஎம் அவர்களும் அதுக்கு கடுமையான எதிர்வினையும் ஆற்றியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜகவுடைய ஒட்டுமொத்த ஊதுகுழலாக edapadi palanisamy மாறிவிட்டார் என்பதை இந்த அவருடைய பேச்சின் மூலமாக தெரியுது.
ம்
இது பாஜகவுடைய வாய்ஸ்.
ம்
இந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அதை முழுமையாக edapadi palanisamy இப்ப வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கல்வி நிலையங்களே கல்வி கோயில் தான் சொல்லுவாங்க.
ம்
அப்ப ஒரு கோவில்ல வரக்கூடிய ஒரு நிதியை தேவையில்லாம வேற எதுக்காவது செலவு செஞ்சிருந்தா கல்வி நிலையங்கள் என்பது ஒரு கோவிலை போன்று பல மாணவர்களை உருவாக்கும், பல அறிஞர்களை உருவாக்கக்கூடிய இடம், பல சமத்துவங்களை பேசக்கூடிய இடம், பல அறிஞர்களை உருவாக்கக்கூடிய இடம்.
ம்
அங்கு அப்படிப்பட்ட இடத்துக்கு கோவில் நிதி, கோவிலுக்காக கோவில் நிதியிலிருந்து கல்லூரிகளை கட்டினார், பள்ளிக்கூடங்களை கட்டினார் என்பது வரவேற்கத்தக்க விஷயம்தான். பல கல்வி நிறுவனங்கள், பல கோவில்கள் கல்வி நிறுவனங்களை நடத்திட்டு இருக்காங்க. பல ட்ரஸ்ட்டுகள் கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து கோவில்ல மட்டும் இல்ல, கிறிஸ்துவ நிறுவனங்களும் அப்படிதான் நடத்துவாங்க. சர்ச்சிலிருந்து வரக்கூடிய நிதிகளை எடுத்து பல இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கல்வி நிறுவனங்களை கிறிஸ்துவ மிஷினரிஸ் நிறுவிருக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து பல பார்த்தீங்கன்னா வக்ஃபோர்ட்ல இருந்து மதுரை வக்ஃபு கல்லூரிகள் இருக்கு. வக்ஃபோர்டு சொத்துல இருந்து எடுத்து கல்லூரிகள் கட்டியிருக்காங்க.
பள்ளிவாசலுக்கு கொடுத்த நிதி,
பள்ளிவாசலுக்கு கொடுத்த நிதியிலிருந்து கட்டுவாங்க. சில ட்ரஸ்ட் நிறுவனங்கள் பள்ளிவாசல் நிதியிலிருந்து எடுத்து ஒரு சின்ன ஸ்கூல் கட்டுவாங்க. இதெல்லாம் வந்து நடத்துறது ஒரு கோவில் இதுல இருந்து உண்டியல் பணத்திலிருந்து கல்விக்காக பயன்படுத்தியது என்பது வரவேற்கத்தக்க விஷயம்தான். இதை தான் நம்ம பார்க்கணும். அப்படிதான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.